அந்த அகோரி சொன்னது எல்லாமே இப்ப ஒவ்வொன்னா நடந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம குடும்பத்துல யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு குடும்பம் இருந்ததுக்கான அடையாளமே தெரியாம அழிஞ்சு போக போகுது.
அக்கா, என்னக்கா ஆச்சு உங்களுக்கு? என்னக்கா நீங்களே இப்படி பேசுறீங்க?
பின்ன என்ன எப்படி பேச சொல்ற? அன்னைக்கு நீயும் நானும் கோயிலுக்கு போயிருந்தப்ப அந்த அகோரி அப்பவே நம்மளை எச்சரிக்கை பண்ணாரு. ஆரம்பத்துல அவர் சொன்னப்போ பதட்டமா இருந்தாலும் அதை நம்ம யாருமே சீரியஸா எடுத்துக்கல. ரெண்டாவது தடவை அவர் சொன்னதுக்கு அப்புறம் நாம ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு எதுவுமே நடக்க விடாம தடுக்க நினைச்சோம். ஆனா அது எல்லாமே நம்ம கை மீறி நடக்குது. இந்த வீட்டுல நம்மளால எந்த ஒரு சுய முடிவையும் எடுக்க முடியாத நிலைமையில இருக்கோம். எந்த ஒரு காரியம் பண்றதா இருந்தாலும் வீட்டுல பெரியவர்கிட்ட கேட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. ஆரம்பத்துல இருந்தே அந்த துர்காவை பத்தி நாம எவ்வளவோ சொன்னோம். ஆனா யாருமே காது கொடுத்து கேட்கல. அந்த துர்காவால நம்ம குடும்பத்துல நடந்திருக்கிற முதல் உயிர் பலி இது.
ஆமாங்கா, அந்த அகோரி ஏற்கனவே முதல் தடவை சொல்லும்போது உங்க குடும்பம் அழிஞ்சிரும்னு சொன்னாரு. எதனாலன்னு கேட்டப்போ உன் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு வரப்போறா, அதனாலதான் எல்லா பிரளயமும் ஆரம்பிக்க போகுதுன்னு சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனா கடைசியில நம்ம அசோக் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அந்த துர்கா கழுத்துல தாலி கட்டுற நிலைமை வந்துருச்சு. ரெண்டாவது தடவை அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பரிகாரம் கேட்டோம். அப்ப கூட அவர் கடைசி சான்ஸா தாலி பிரிச்சு போடக்கூடாதுன்னு தான் சொன்னாரு.
அத்தை, அதை நிப்பாட்டுறதுக்கு தானே அத்தை ஏகப்பட்ட பிளான் போட்டோம். டார்ச்சர் மேல டார்ச்சர் கொடுத்தோம். துளசி மாடம் எல்லாத்துல இருந்து அந்த யமனுக்கே டாட்டா காட்டி அந்த துர்கா எஸ்கேப் ஆயிட்டா. அந்த துர்காவை நம்ம அப்பாவின்னு நம்பினதுதான் நம்ம செஞ்ச பெரிய தப்பே.
இப்ப வரைக்கும் எனக்கு புரியாத ஒரே விஷயம், இந்த துர்கா எதுக்காக சத்யாவை கொலை பண்ணணும்?
இந்த குடும்பத்துல அந்த துர்காவை ஒரு மனுஷியா மதிச்சு அவ மேல அன்பும் பாசமும் காட்டினது அந்த சத்யா மட்டும்தான். இந்த துர்காவும் அவள வாய் நிறைய கூட பிறந்தவ மாதிரி அக்கா அக்கான்னு பாச மழை பொழிஞ்சா. ஆனா அவ ஏன் இப்படி பண்ணா?
சத்யாவை கொலை பண்றதுக்கு அவளுக்கு எப்படிக்கா மனசு வந்துச்சு?
அத்தை, முதல்ல நீங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அந்த துர்காவோட முதல் டார்கெட்டே நானா தான் இருந்திருக்கும்.
நீ என்ன சொல்ற?
ஆனா நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் என் பக்கத்திலேயே இருக்கிறதுனால அவளால என் பக்கத்திலேயே நெருங்க முடியல. ஆனா சத்யாக்கா அப்படி இல்ல. எல்லார்கிட்டயும் ரொம்ப கேஷுவலா சிரிச்சு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம மோஸ்ட்லி இந்த வீட்ல அவங்க தனியா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே கம்பெனி அந்த துர்கா மட்டும்தான்.
நீ இப்ப சொல்லிட்டு இருக்கிற எல்லா தகவலும் எங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆனா துர்கா சத்யாவை கொலை பண்ணாளா? அதுதான் இப்ப எங்களுக்கு இருக்கிற சந்தேகம். அதுக்கு முதல்ல நீ பதில் சொல்லு.
அத்தை, ரொம்ப சிம்பிள். அவ மோட்டிவ் என்னன்னு முதல்ல நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த துர்கா அசோக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஒரு பணக்கார வாழ்க்கைய அனுபவிக்கணும்ன்றதுதான். கல்யாணம் முடிஞ்சு வேணான்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணா கூட நமக்கு ஏதாவது ஒரு பெரிய செட்டில்மெண்ட் கிடைக்கும்ன்ற பேராசையில தான் அவ இதெல்லாம் பண்ணிருக்கா. அந்த துர்கா கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம நினைச்சதை விட இங்க ஏகப்பட்ட சொத்து இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஒருத்தி மட்டும்தான் முழுசா அனுபவிக்கணும். இந்த பரம்பரைக்கு நான் ஒருத்தி மட்டும்தான் மருமகளா இருக்கணும்னு அவ கண்டிப்பா நினைச்சிருக்கா. அதனாலதான் இந்த குடும்பத்துல இருக்கிற மத்த ரெண்டு மருமகளையும் போட்டு தள்ளணும்னு அவ பிளான் பண்ணிருக்கா. அதுல முதல் பலியாடு நம்ம சத்யாக்கா தான்.
அதுவும் கரெக்ட் தான். நீ சொல்ற மாதிரியே இருந்தாலும் இருக்கும். அதனாலதான் அந்த துர்கா இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கா.
இனி என்னோட பழைய அர்ஜுனா எனக்கான அர்ஜுனா மட்டும் இருப்பீங்களா?
நீ வேணா பாரு, உனக்கு பண்ணி கொடுத்த வேர்டிங்ஸை காப்பாத்துவேன். இது ஓ மேல ப்ராமிஸ்.
சத்யா, சத்யா,
நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருந்த உறவு இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சத்யா.
ஹலோ,
டேய் மாப்ள, அந்த துர்காவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
சொல்றா.
ஏற்கனவே அவ மேல எனக்கு ஒரு கண்ணு இருக்கு. அந்த ஊர்ல நான் டியூட்டில இருந்தப்ப அவ என்னை தூங்க விடாம டார்ச்சர் பண்ணாடா. அந்த அளவுக்கு அவ மேல பைத்தியமா இருக்கேன்டா. அவளை வேற நாளைக்கு கோர்ட்ல ஒப்படைக்கணும். அதுக்கு முன்னாடி அவ கூட நான் ஒன்னா இருக்கணும்டா. நான் அவ மேல ரொம்ப வெறியா இருக்கேன்.
ஏண்டா காக்கி சட்டைக்குள்ள இப்படி ஒரு காதல் இருக்கா? சொல்லவே இல்லை. பொதுவா நீ எந்த பொண்ணையும் இவ்வளவு தூரம் வர்ணிக்க மாட்டியேடா.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, மற்ற பொண்ணுங்க மாதிரி இந்த பொண்ணு இல்லைன்னு. இந்த பொண்ணை பார்க்கவே வேற ஒரு ஃபீல் இருக்கும்டா. அதனால கோர்ட்ல ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் அவளை என் பொண்டாட்டியா மாத்திரலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். இதை மட்டும் கோட்டை விட்டா அடுத்து எனக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காது. மாப்பிள, நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன்.
என்னடா ஐடியா?
இல்லடா, இன்னைக்கு நைட்டு ஸ்டேஷன்ல யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாருமே அனுப்பிட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் நானும் கிளம்பி போயிட்டு வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அந்த நேரம் பார்த்து செல்லுல துர்காவோட தேவின்னு ஒரு கைதி இருக்கா. அவ நம்மால தான். அவகிட்ட ஒரு பிளானை தெளிவா சொல்லி பண்ண சொல்லியிருக்கேன்.
சூப்பரா மாப்பிள.
சரிடா, நான் வச்சிடுறேன்.
எங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அதை தீர்த்து வைக்கிற உன்னோட சாயலாதான் இந்த கௌரி அம்மாவை எங்க ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமையில பார்க்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கௌரிமா, என்னாச்சு உங்களுக்கு? ஊருக்கே தைரியம் சொல்ற நீங்க இப்படி உடஞ்சு போய் அழலாமா?
இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் அழுததில்லை சின்ராசன்னு, அழுகையும் வந்ததில்லை. ஆனா இன்னைக்கு என்னோட துர்காவை நினைச்சு என்ன அறியாம நான் அழுதுகிட்டு இருக்கேன். துர்கா விஷயத்தை தவிர வேற எவ்வளோ சோதனை வந்தாலும் அது எல்லாத்தையுமே சிரிச்சுட்டே கடந்துருவேன். ஆனா துர்கா ஜெயில இப்படி கஷ்டப்படுறத நினைச்சு பார்த்தாலே என்னால நிம்மதியா இருக்க முடியலன்னு. இவ்ளோ தூரம் வந்தும் என் துர்காவோட முகத்தை என்னால ஒரு வாட்டி கூட பார்க்க முடியலையே. துர்காவை நான் இப்ப பார்க்கணும்னா என்னென்ன பண்ணணும்?
உன்னோட வருத்தம்லாம் எனக்கு புரியுது கௌரிமா. ஆனா இங்க எது நடந்தாலும் சட்டப்படிதான் நடக்கணும். அதனால துர்காவை இப்போதைக்கு நம்மளால பார்க்க முடியாது. இனிமே நம்ம துர்காவை பார்க்கணும்னா கோர்ட்டுக்கு வரும்போது தான் பார்க்க முடியும்.
ஆமா, துர்கா எப்ப கோர்ட்டுக்கு வருவா?
நாளைக்கு கோர்ட்டுக்கு கூட்டு வரதா சொல்லியிருக்காங்க. கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பாவம் என் துர்கா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து என் கூட இருந்த வரைக்கும் அவ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்ததா நான் பார்த்திருக்கேன். ஆனா அவளுக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சு இங்க வந்தாலோ அப்போல இருந்து இப்ப வரைக்கும் அவ என்னோட பழைய துர்காவாவே இல்ல. எப்படியாவது என் துர்காவை வெளியே கொண்டு வந்துடணும் சின்ராசண்ணே.
நீ கவலைப்படாத கௌரிமா, ஏதாவது பண்ணி நம்ம துர்காவை கண்டிப்பா வெளியே கொண்டு வந்துடலாம். இன்னும் எவ்வளவு நேரம் தான் நம்ம இங்கேயே இருக்கிறது? சரி, சீக்கிரம் கிளம்பிடலாமா? நம்ம ஊருக்கு போயிட்டு நாளைக்கு மறுபடியும் திரும்பி வந்துடலாம்.
இல்ல சின்ராசண்ணே, நான் ஊருக்கு வரல. துர்கா இல்லாம நான் அந்த ஊருக்கு வரவே போறதில்ல. நான் இங்க கோயிலே தங்கிக்கிறேன். எனக்கு என்னமோ துர்கா ஞாபகமாவே இருக்கு. நீங்க வேணா போயிட்டு வந்துருங்க.
கௌரிமா, நீங்க ஊருக்கு வராம நான் மட்டும் எப்படிமா தனியா போறது? எது நடந்தாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்க கூடவே இருப்பேன்.
ஏமா, நான் கேக்குறேன் தப்பா எடுத்துக்காத. இப்ப எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க?
நான் எந்த தப்புமே பண்ணல. எந்த தப்பும் பண்ணாம என்னை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. என் கூட பிறந்த அக்கா மாதிரி இருந்தவங்கள யாரோ கொலை பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பழிய தூக்கி என் மேல போட்டு என்னை கொலைகாரின்னு அசிங்கப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சரவண பெருமாளுக்கும் எனக்கும் முன்பகை இருந்ததால அது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அவர் என்ன பழி வாங்க நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நான் ஒண்ணுமே பண்ணல. என்ன நடந்துச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. சத்யா அக்கா ரொம்ப நல்லவங்க. அவங்கள யாரு கொலை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது.
நீ தான் எந்த தப்பும் பண்ணல, அப்புறம் எதுக்காக இவ்வளவு தூரம் அழுதுட்டு இருக்க? முதல்ல கண்ணை தொடமா, அழாத. இப்படி நீ அழுதுட்டே இருந்தா வாழ்க்கை முழுக்க அழுதுட்டே இருக்க வேண்டிதான்.
எப்படி என்னால அழாம இருக்க முடியும்? என்னோட கௌரி பாப்பாவை பார்க்க முடியாம இறந்து போன சத்யா அக்காவோட கடைசி அவங்க முகத்தை கூட பார்க்க முடியாம எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவ, ராசி இல்லாதவ. அதான் என்னை சுத்தி எல்லாமே இப்படி தப்பா நடக்குது. எந்த தப்புமே பண்ணாத என்னைய அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு இப்படி டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்றாங்க. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல.
இங்க பாரு, நான் சொல்றத கேளு. பேசாம இங்க இருந்து தப்பிச்சு போயிடு. என்ன பாக்குற? நீ இங்கேயே இருந்தா உன்னை டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்ணி உன்னை ஏதாவது செஞ்சு உன்னை மானபங்கம் படுத்தி அந்த சரவண பெருமாள் உன்னை கொலை பண்ணிடுவான். இங்கேயே இருந்த நீ வாழ்க்கை முழுக்க இப்படி புலம்பிட்டே இருக்க வேண்டிதான். நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நம்மளால ஒரு முடிவை எடுக்காம இங்க எதுவுமே மாறாது. கோழையா நூறு நாள் வாழறத விட ஒரு நாள் வாழ்ந்தாலும் தைரியமா வாழணும். நீ என்ன பண்றனா முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போயிடு.
நான் மட்டும் இப்ப இங்க இருந்து தப்பிச்சு போனா உண்மையிலேயே இந்த கொலையை நான் தான் பண்ணேன்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்துடாதா? அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற மாதிரி தப்பிச்சு போகணும்னா நான் எப்படி தப்பிச்சு போறது?
வெளியே ஏதோ பிரச்சனை போல, எந்த போலீஸும் இல்ல. நீ உடனே தப்பிச்சு போயிடு.
ஆனா அப்படி தப்பிச்சு போறது தப்பு இல்லையா? அது சட்டப்படி குற்றம் தானே? நான் கோர்ட்ல போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன வெளியே விட்டுருவாங்கல்ல?
ம் முதல்ல நீ கோர்ட்டுக்கு போற வரைக்கும் உயிரோட இருப்பேன்னு உனக்கு தெரியுமா?
போற வழியில உன்னை ஏதாவது பண்ணி உன்னை கொலை பண்ணிட்டா என்ன பண்ணுவ? அப்போ உன்னோட சேர்ந்து உன்னோட உண்மையும் புதஞ்சுதானே போகும். உன் நல்லதுக்காக தான் சொல்றேன், நீ இங்க இருந்து தப்பிச்சு போயிடு. ஏன் சொல்றேன்னா, இங்க இருக்கிற எல்லாருமே தப்பான ஆட்கள். உன்னை கண்டிப்பா எதனாலும் பண்ணுவாங்க. நீ போய் உன் கௌரி பாப்பாவை பாரு, அதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதுக்கப்புறம் ஏதாவது நல்ல லாயரை பார்த்து இந்த கேஸ சட்டப்படி நீ பாரு.
இங்க இருந்து தப்பிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியாதே. ஆனா நீங்க சொல்றது ஒரு விதத்துல சரியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதுவும் இல்லாம ஸ்டேஷன் வேற லாக் ஆயிருக்கு. நான் எப்படி தப்பிக்கிறது?
அத பத்திலாம் நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ல. பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா இந்த ஸ்டேஷன்ல இருந்து நான் அப்பப்ப தப்பிச்சு போயிடுவேன். அதனால தான் இந்த செல்லுக்கு வந்து பெர்மனண்டா ஒரு டூப்ளிகேட் கீ ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்தா இந்தா டூப்ளிகேட் கீ, இத வாங்கிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடு. இந்தா வாங்கிக்கோ, தப்பிச்சு போமா. என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க? எந்திரி வா,
ஐயோ,
வா எந்திரி, சீக்கிரம் வா, ஓடு ஓடுறி ஓடு, இதுதான் உன்னோட கடைசி ஓட்டம்.
வா செல்லம், நீ இந்த பக்கம்தான் வருவேன்னு உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி என் கண்ணுல இருந்து தப்பிக்க பாக்குறிய? கன்னி வெடியில இருந்து கூட தப்பிச்சிடலாம், ஆனா இந்த சரவண பெருமாள் கண்ணுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்காகத்தான் இத்தனை நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ம், சரி போலாமா?
நான் வரமாட்டேன்.
ஏய் எந்திரி.
வேண்டாம், நான் வரமாட்டேன். என்ன விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார். சக்தி அக்காவை நான் கொலை பண்ணல சார். என் மேல இருக்கிற பழைய பகையை வச்சுக்கிட்டு இந்த கேஸ்ல என்ன மாட்டி விட நினைக்கிறீங்க. ஏதோ சூழ்ச்சி பண்ணி என்ன இதுல மாட்டி விட பாக்குறாங்க. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க சார்.
துர்கா, சும்மா சொல்லக்கூடாது, கெஞ்சிறப்ப கூட பார்க்க ரொம்ப அழகா தான் இருக்க. ஆனா நான் இப்ப லவ் மூட்ல இருக்கேன், என்கிட்ட இப்படி கெஞ்சாத. அப்படியே ஆசையா கொஞ்ச ஆரம்பி. நீ கொஞ்ச ஆரம்பிச்சா நான் அப்படியே இந்த உலகத்தையே மறந்துடுவேன்.
என் துர்காக்கு எதுவும் ஆகாம நீ தான் பாத்துக்கணும். என்னோட துர்கா எதுவும் பண்ணல, அது உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் என் துர்காவை தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அது பொய்ன்னு நீதாமா நிரூபிக்கணும். எனக்கு இந்த உலகத்துல இருக்கிற ரெண்டே சொந்தம், ஒன்னு நீ, இன்னொன்னு என் துர்கா. உங்க ரெண்டு பேர்ல எனக்கு ஒருத்தர் இல்லைன்னா கூட என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது. அதனால நீ தான் என்னோட துர்காவை அவளை நல்லபடியா அவளுக்கு எதுவுமே ஆகாம பாத்துக்கணுமா.